ஒருத்தனுடைய அழிவுல ஆறுதல் அடைகிறவனா எப்படி சமாளிக்க முடியும் இன்னைக்கு அநேக வந்து தேவ யாக்கோவே உன்னுடைய அழிவு அநேகருக்கு ஆறுதலா இருக்கிறது எனவேதான் அவன் எப்பொழுது சாவான் அவன் பேர் எப்பொழுது அழியும் என்று எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறான் வேலை பார்க்கிற இடத்துல ஆகட்டும் ஊழியத்தில் ஆகட்டும் எதிலே ஆகட்டும் மனநிலைமை உடையவர்களுக்கு அழிவுதான் அவர்களுக்கு ஆறுதல் ஒருத்தங்க எப்படா விழுவான் எப்படா இவன் சாவான் அதுல ஆறுதல் அடைகிறார்கள் குளியில தூக்கி போட்டு யோசிப்பின் சகோதரர்களுக்கு எப்படி சாப்பிட முடிந்தது அது அவர்களுக்கு ஆறுதல் சிம்சோனுக்கு கண்ணை தோண்டிட்டு மகிழ எப்படிங்க முடிந்தது அது அவர்களுக்கு ஆறுதல் இந்த வார்த்தையை சொல்லும் போது ஆவியான ஒரு சபைக்கு எச்சரிக்கிற காரியம் தான் பிறருடைய வீழ்ச்சியில நம்ம ஆறுதல் அடைகிறோம்னா நம்ம யாக்கோபா இல்ல நம்ம ஏசாவா இருக்கிறோம் பிறருடைய அழிவு பிறருடைய வீழ்ச்சி பிறருடைய தடுமாற்றம் அதுல நம்ம குளிர்காயிரம்னா ஏசு மேல அடி அடின்னு அடிக்கிறாங்க குளிர் காஞ்சிட்டு இருக்கிறாங்க இப்படி அப்போ திருப்பி தகப்பன் வீட்டுக்குள்ள வரலான்னு பார்த்தா இவன் தான் எல்லை இந்த எல்லையை தாண்ட முடியல மேற்கொள்ளணும்னா மேற்கொள்ளும் ஒரே வழிதான் இருக்கிறது அவரை சந்திக்கணும் வேதம் சொல்லுகிறது அழுது அவரை நோக்கி கெஞ்சினான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அவர் என்ன பண்ணார் தெரியுமா தொடை சந்தை தொட்டார் தொட்டதும் என்னாச்சு சுட்டு அவன் நொண்டி நொண்டி நடக்கும்போது ஒவ்வொரு முறை அவனுக்கு வழி வரும்போது அவன் என்ன உணரணும் தெரியுமா யாக்கோவே என் கை பட்டிருக்கிறது என் கை சில வலிய கர்த்தர் அனுமதிக்கிறது எதுக்கு தெரியுமா என் கை இருக்கிறது உணரும்படியாக இதை நீ இதை புரிந்து கொள்ளும்படியாக கடைசி ஏசாவின் கை அவர் மேல படவே இல்லை ஏன் எனக்கு இந்த வலியை கொடுத்தீங்க நீ புரிஞ்சுக்கணும் அவர் என்ன தோற்றிருக்கிறார் நான் அவரால் தொடப்பட்டவர் அவரால் தொடப்பட்டவர் அவர் இப்படி நொண்டு போதெல்லாம் இது ஆண்டவர் தொட்டது அவன் இது அவர் கை வச்சது இது அவர் என்ன தொட்டது